அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் மகத்தான கிருபையினால் இஸ்லாம் ஓர் எளிய மார்க்கம் என்கிற முஸ்லிம்களுக்கான கேள்வி பதில் நிகழ்ச்சி ஆல் இந்தியா தவ்ஹீத் ஜமாத் நகரி கிளையின் சார்பாக இந்த நிகழ்ச்சி தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. உங்களுடைய கேள்விகளுக்கு செல்வதற்கு முன்பாக இஸ்லாம் குறித்த ஒரு அடிப்படையை இந்த நேரத்தில் உங்களுக்கு நினைவூட்டிக் கொள்ள விரும்புகிறோம். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை ஒவ்வொரு முஸ்லிமும் அல்லாஹுவின் புறத்திலிருந்து அருளப்பட்ட இறை செய்தியை மட்டுமே பின்பற்ற வேண்டும். இறை செய்தி என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிற திருக்குரானும் அதற்கு விளக்கமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஆதாரப்பூர்வமான நபிமொழிகளும், இவை இரண்டு மட்டும்தான் இஸ்லாத்தின் மூல ஆதாரங்கள். ஒரு முஸ்லிம் இஸ்லாத்தை பின்பற்ற கடமைப்பட்டுள்ளான் என்றால் அவர் திருக்குரானை பின்பற்றி வாழ வேண்டும், ஆதாரப்பூர்வமான நபிமொழிகளை பின்பற்றி வாழ வேண்டும். இவை இரண்டு அல்லாமல் முன்னோர்கள் சொன்னார்கள், பெரியார்கள் சொன்னார்கள், இமாம்கள் சொன்னார்கள், காலம் காலமாக ஊரில் கடைபிடிக்கப்படுகிற வழக்கம் இதுதான் என்றெல்லாம் சொல்லி திருக்குரானில் நமக்கு வழிகாட்டப்பட்டிருக்கிற அறிவுரையையோ நபிகள் நாயகம் நமக்கு சொல்லியிருக்கிற அறிவுரையையோ விட்டு விடலாகாது. அல்லாஹ் திருக்குரானில் சொல்கிறான், மா கானலி முஃமினின் வலா முஃமினத்தின் இதா கதல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன் ஐயகூன லஹுமுல் ஹியரத்து மின் அம்ரிஹிம். அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதரும் ஒரு காரியத்தை தீர்மானித்து விட்டால் அதில் சுய விருப்பம் கொள்ளக்கூடிய அதிகாரம் நம்பிக்கை கொண்ட எந்த ஆணுக்கும் இல்லை, பெண்ணுக்கும் இல்லை. அப்போ முடிவு சொல்கிற இடத்துல அல்லாஹ் இருக்கிறான். முடிவு சொல்லக்கூடிய இடத்தில் அல்லாஹுவினால் தேர்வு செய்து அனுப்பப்பட்ட இறை தூதர் இருக்கிறார்கள். அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சொன்னவற்றைத்தான் நாம் பின்பற்ற வேண்டுமே ஒழிய, அல்லாஹ் ஒன்றை சொல்லியதற்கு பிறகு, அல்லாஹுடைய தூதர் ஒன்றை சொல்லியதற்கு பிறகு, இல்லை எங்கள் இமாம்கள் இப்படி சொல்லியிருக்கிறாங்க, பெரியார்கள்லாம் இப்படி சொல்லியிருக்கிறாங்க, ஊரில் உள்ள வழக்கம் இதுதான் என்று மாற்று கருத்து சொல்லக்கூடிய அதிகாரம் யாருக்கும் கிடையாது. அதை திருக்குரான் தெல்ல தெளிவாக மறுத்துவிட்டது. இன்றைக்கு இஸ்லாத்தின் பெயரால் செய்யப்படுகிற பல்வேறு அனாச்சாரங்களுக்கு, இஸ்லாத்திற்கு எதிரான செயல்பாடுகள் முஸ்லிம்களிடத்தில் நீண்ட காலம் தங்கியிருப்பதற்கு இந்த அடிப்படையை தெரியாமல் இருக்கிறது தான் காரணம். இஸ்லாம்னா என்னங்கிறதே தெரியல.
திருக்குர்ஆன் சொல்வதுதான் இஸ்லாம், நபிகள் நாயகம் சொன்னதுதான் இஸ்லாம் என்பதை தாண்டி இஸ்லாத்திற்கான தெளிவான வரையறையை விளங்கி வைக்காம முன்னோர்கள் பெரியார்கள்னு திசை மாறி செல்வதுதான் காரணமாக அமையுது. அப்போ அப்படிப்பட்ட திசை திருப்பவர்களுக்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது. திருக்குர்ஆனை தெளிவாக பின்பற்ற வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னவற்றை தெளிவாக பின்பற்ற வேண்டும். அல்லாஹ் இன்னும் நமக்கு சொல்லித் தருகிறான், யௌம துகல்லபு உஜூஹுஹும் ஃபின்னார். மறுமை நாளை பற்றி அல்லாஹ் சொல்கின்ற பொழுது அந்நாளில் சில முகங்கள் நரகில் புரட்டப்படும். யக்கூலூன யா லைத்தனா அத்தாஅனல்லாஹ வ அத்தாஅனர் ரசூல். அப்போது சிலர் சொல்வார்கள், நாங்கள் அல்லாஹ்விற்கு கட்டுப்படக்கூடாதா, தூதருக்கு கட்டுப்பட்டிருக்க கூடாதா என்று சொல்வார்கள். அப்ப அந்த மக்கள் நரகத்தில் புரட்டப்படுவதற்கு காரணம், நரக நெருப்பின் வேதனையை அனுபவிப்பதற்குண்டான காரணமாக அல்லாஹ் சொல்வது, அல்லாஹ் சொன்னதை கேட்காம போயிட்டோமே, அல்லாஹுடைய தூதர் சொன்னவற்றை கேட்காமல் போய்விட்டோமே. அப்ப அல்லாஹ் சொன்னதை விட்டுட்டு தூதர் சொன்னதை விட்டுட்டு வேறு யார் சொன்னதை பின்பற்றினாங்க? அவங்களே சொல்றாங்க. நரகவாதிகள் சொல்வதாக அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்கிறான். அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்படாமல் போய்விட்டோம். இன்னா அத்தாஅனா சாதத்தனா வ குபரா அனா ஃபஅதல்லுன சபீல். எங்களில் உள்ள தலைவர்களுக்கு நாங்கள் பின்பற்றோம், கட்டுப்பட்டோம். எங்களில் உள்ள முன்னோர்களை நாங்கள் பின்பற்றினோம். ஃபஅதல்லுன சபீல், அவர்கள் எங்களை வழிகெடுத்து விட்டார்கள். குர்ஆன் காட்டக்கூடிய பாதையிலிருந்து, அல்லாஹ் காட்டித்தரக்கூடிய பாதையிலிருந்து எங்களுடைய முன்னோர்கள் எங்களை வழிதவரச் செய்து விட்டார்கள், எங்களுடைய தலைவர்கள் எங்களை வழிதவரச் செய்து விட்டார்கள். நாங்கள் குர்ஆனுக்கு கட்டுப்பட்டிருக்க வேண்டும், தூதருக்கு நாங்கள் கட்டுப்பட்டிருக்க வேண்டும். அவ் இரண்டுக்கும் கட்டுப்படாமல் முன்னோர் பெரியார் என்று சொன்ன காரணத்தினால் இன்றைக்கு நரகத்தில் வந்து நாங்கள் கிடக்கிறோம் என்று சொல்வார்களாம் மறுமை நாளில். அப்ப மறுமை நாளில் நரகவாசிகள் என்ன புலம்புவார்கள் என்பதை அல்லாஹ் முன்கூட்டியே நமக்கு சொல்லித் தருகிறான். காரணம் என்ன? நாம் அந்த நிலையை அடைந்து விடக்கூடாது. உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற இந்த வாய்ப்பிலேயே உங்களுடைய தவறுகளை திருத்திக் கொள்ளுங்கள், நான் சொல்றதை கேளுங்க அப்படின்னு அல்லாஹ் நமக்கு சொல்றான். என்னுடைய பிரதிநிதி, என்னால் அனுப்பப்பட்ட இறை தூதர், அவர் சொல்வதை கேளுங்கள். எங்கள் இருவருக்கு மாற்றமாக வேறு யார் சொன்னாலும் கேட்காதீர்கள். திருக்குர்ஆன் மிக தெளிவாக சொல்கிறது, அன்னஹாதா சிராத்தி முஸ்தகீமன், இதுதான் நேரான பாதை, ஃபத்தபிஊஹு, இதையே நீங்கள் பின்பற்றுங்கள். குர்ஆனு ஹதீஸு இதுதான் நேரான பாதை. அல்லாஹ்விடமிருந்து அருளப்பட்ட செய்தி, இறை செய்தி, அதுதான் நேரான பாதை, அதைத்தான் நீங்கள் பின்பற்ற வேண்டும். வலா தத்தபிஉ சுபுல், மற்ற வழிகள் எதையும் நீங்கள் பின்பற்றாதீர்கள். மற்ற வழின்னு அல்லாஹ் எல்லாத்தையும் சொல்லிட்டான். குர்ஆன் என்ன வழியை காட்டுகிறதோ, தூதர் எந்த வழியை காட்டுகிறாரோ இதுதான் நேரான வழி, இதனை நீங்கள் பின்பற்றுங்கள். வலா தத்தபிஉ சுபுல், மற்ற வழிகள் எதையும் நீங்கள் பின்பற்றாதீர்கள். வேறு வழிகளை நீங்கள் பின்பற்றினால் ஃபத்தஃபர்ரக பிக்கும் அன் சபீலிஹி, அல்லாஹ்வுடைய பாதையை விட்டு அது உங்களை பிரித்து விடும் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். அப்ப இப்படி குர்ஆன்ல நூற்றுக்கணக்கான வசனங்கள் இஸ்லாம் என்பது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அருளப்படுகின்ற சட்டங்கள் தான், அதனையே ஒரு முஸ்லீம் பின்பற்ற வேண்டும். அல்லாஹ் நேரடியாக நம்ம கிட்ட சொல்ல மாட்டான். அல்லாஹ் நமக்கு என்ன சொல்ல வருகிறான் என்பதை அவனிடமிருந்து பெற்றுச் சொல்வதற்குத்தான் இறை தூதர்கள் தேர்வு செய்யப்பட்டாங்க. அப்போ தூதர்கள் நமக்கு சொல்வாங்க, அல்லாஹ் உங்களுக்கு இதனை கட்டளையிட்டான், ஐவேளை தொழ வேண்டும் என்று சொன்னான், நோன்பு வைக்கணும்னு சொல்கிறான், ஜக்காத்து கொடுங்கள் என்று சொல்கிறான், ஹஜ்ஜு செய்யுங்கள் என்று அல்லாஹ் உத்தரவிடுகிறான். அல்லாஹ்வுடைய உத்தரவை தூதர்கள் நமக்கு சொல்லித் தருவாங்க. அந்த தூதருடைய உத்தரவுல இல்லாத எதுவும் மார்க்கம் கிடையாது. இன்றைக்கு முஸ்லிம்களுடைய நடைமுறையில தர்காக்கள் இருக்கிறது. இது இஸ்லாமா? குர்ஆன் நமக்கு எங்கேயாவது சொல்கிறதா? நன்மக்கள் யாராவது மரணித்து விட்டால் அவங்க மரணத்திற்கு பிறகு அவங்களை அடக்கம் பண்ணி அங்கே ஒரு கட்டடத்தை எழுப்பி அதில் போய் வழிபாடு செய்யணும்னு குர்ஆன் சொல்லுதா? இறை தூதர்கள் சொன்னார்களா? நபிமார்கள் சொன்னார்களா? கிடையாது. அப்ப இந்த வழிமுறை முஸ்லிம்களிடம் இருக்கிறது, நடைமுறையில் இருக்கிறது, இஸ்லாத்தில் இல்லை. முஸ்லிம்களில் பலரும் தாயத்து கட்டுறாங்க. இது குர்ஆன்ல எங்கேயாவது இருக்கா? உங்களுக்கு நோய் நொடி ஏற்பட்டு விட்டால் தாயத்து கட்டுங்க, பள்ளிவாசல்ல போய் மந்திரித்து தாயத்து கட்டுங்க, தர்காவுக்கு போய் மந்திரித்து தாயத்து கட்டுங்க, உங்க பிள்ளைகளுக்கு கட்டி கொள்ளுங்கள் அப்படின்னு குர்ஆன்ல எங்கேயாவது இருக்கா? இறை தூதர்கள் யாரும் நமக்கு சொன்னாங்களா? நபிகள் நாயகம் தாயத்துக்கு எதிராகத்தான் சொன்னார்கள். மன் தஅல்லக தமீமத்தன் ஃபக்கத் அஷ்ரக், எவன் ஒருவன் தாயத்தை தொங்க விடுவானோ அவன் அல்லாஹுக்கு இணை கற்பித்து விட்டான். அப்ப அல்லாஹுக்கு இணை கற்பிக்கிற மாபாதக செயல் என்றுதான் இஸ்லாம் சொல்லுது. முஸ்லிம்களின் நடைமுறையில அதுவே இஸ்லாம் என்று இருக்கிறது. அப்போ ஒவ்வொன்றையா நம்ம பார்க்கணும். நம்முடைய நம்பிக்கையில, நம்முடைய செயல்பாடுகள்ல இஸ்லாம் என்று நாம் ஒன்றை தீர்மானிப்பதாக இருந்தால் குர்ஆன்ல இருக்கா, ரசூல்லா சொன்னாங்களா? எது குர்ஆன்ல இருக்கோ அது இஸ்லாம். எதை நபிகள் நாயகம் சொன்னார்களோ அது இஸ்லாம். குர்ஆன்லையும் இல்லாத நபிகள் நாயகமும் சொல்லாத எதுவும் இஸ்லாமாக ஆகாது, அது அல்லாஹுவால் ஏற்கப்படாது. அதைத்தான் நபிகள் நாயகம் சொன்னார்கள், மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். நாம் உத்தரவிடாத ஒரு அமலை யார் செய்வாரோ அது அல்லாஹுவால் நிராகரிக்கப்படும் அப்படின்ட்டாங்க. நான் சொன்னதை மட்டும் செய்யுங்க, நான் சொல்லாததை நீங்களாக கூடுதலாக வணக்கம் நன்மை என்று கருதி கொண்டு செய்யாதீர்கள், செய்தால் அது அல்லாஹ்விடத்தில் ஏற்கப்படாது, நிராகரிக்கப்படும் என்று ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி தந்துட்டாங்க. இந்த அடிப்படையை நம்ம புரிந்து கொண்டு இஸ்லாம் சம்பந்தமான கேள்விகள், இந்த கேள்விகள் கூட நாம் மார்க்கத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு டோக்கன் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு நபராக உங்களுடைய கேள்விகளை நீங்கள் இப்போ கேட்கலாம்.
الله أكبر، الله أكبر.